Akilam media நேய சொத்துக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானில் இருந்து ஆப்கானிய அகதிகள் வெளியேற ஏப்ரல் 30ஆம் தேதி வரை அவகாசம் தரப்பட்டுள்ள நிலையில் இதுவரை 80,000க்கு மேற்பட்ட ஆப்கானியர்கள் வெளியேறியுள்ளதாகவும் சுமார் 19,500 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் கூறுகிறது. இதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாது என்று கூறிய பாகிஸ்தான் ஆவணங்களற்ற ஆப்கானியர்களை நாட்டில் தங்குவதற்கு தற்காலிக அனுமதி பெற்றிருந்தவர்களையும் வெளியேற்றுவதற்கான முடிவை வேகப்படுத்தியுள்ளது. தினமும் 700-இலிருந்து 800 குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டு வரும் சூழலில் வரும் மாதங்களில் சுமார் 20 லட்சம் பேர் வெளியேற்றப்படலாம் என்று தலிபான் அதிகாரிகள் கூறுகிறார்கள். பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தர் தலிபான் அதிகாரங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அண்மையில் காபூல் நகருக்கு சென்றார். இப்படி நாடு கடத்தப்பட்டவர்கள் பற்றி ஆழ்ந்த வருத்தத்தை ஆப்கன் வெளியுறவுத்துறை அமைச்சரான அமீர் கான் முந்தியதாக வெளிப்படுத்தினார். எல்லையிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஆப்கானியர்களில் சிலர் தாங்கள் பாகிஸ்தான் பிறந்ததாகவும் தங்கள் குடும்பங்கள் பாகிஸ்தானில் குடியேறிய பிறகே தாங்கள் பிறந்ததாகவும் குறிப்பிடுகிறார்கள். ஐநாவில் அகதிகள் செயலாண்மையின்படி 2021 தலிபான் ஆட்சிக்கு வந்த பிறகு பாகிஸ்தானுக்கு வந்த 7 லட்சம் பேரையும் சேர்த்து 35 லட்சம் ஆப்கானிஸ்தானில் வசிக்கிறார்கள். அதில் பாதி பேர் ஆவணம் இல்லாமல் இருப்பவர்கள் என்று ஐநா மதிப்பிடுகிறது. கடந்த பல ஆண்டுகளாக போரின் போது ஆப்கானியர்கள் நாட்டுக்குள் வருவதை ஏற்றுக்கொண்டிருந்த பாகிஸ்தான் அரசாங்கம் தற்போது அகதிகளின் எண்ணிக்கையானது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாகவும் பொது சேவைகளில் அழுத்தம் கொடுப்பதாகவும் இருக்கிறது என்று கூறுகிறது. இருதரப்புக்கும் இடையே சமீபத்தில் எல்லை மோதல்கள் அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆயுத குழுவினர் மீது குற்றம் சாட்டப்படுகிறது பாகிஸ்தான். ஆனால் தலிபானோ இதை நிராகரிக்கிறது. இருதரப்புக்கும் பரஸ்பர நலன் சார்ந்த அனைத்து பிரச்சினைகளையும் சனிக்கிழமை காபூல் நடைபெற்ற சந்திப்பின் விவாதித்ததாக பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. டோர்கம் எல்லை பகுதியில் பிபிசியிடம் பேசிய வெளியேற்றப்பட்ட ஆப்கானியர்களும் சிலர் தாங்கள் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறி சில பத்தாண்டுகள் கடந்துவிட்டன என்றும் அல்லது தாங்கள் அங்கு ஒருபோதும் ஆப்கானிஸ்தானில் வசித்ததே இல்லை என்றும் கூறினார்கள்.
என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பாகிஸ்தானில் தான் வசித்திருக்கிறேன் என்கிறான் பாகிஸ்தானின் பிறந்து வளர்ந்த இரண்டாம் தலைமுறை அகதியான சையது ரஹ்மான். 3 பெண் குழந்தைகளுக்கு தந்தையான சாலி தலிபான் ஆட்சியின் கீழ் அவர்களை வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று கவலை கொள்கிறார். பாகிஸ்தானில் பஞ்சாப் மாகாணத்தில் தன் மகள்கள் பாடசாலைக்கு சென்று வருகிறார்கள் எனவும் ஆப்கானிஸ்தானிலோ 12 வயதுக்கு மேற்பட்ட பெண் குழந்தைகளுக்கு பள்ளி செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் வருத்தம் தெரிவிக்கிறார். என் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்கள் பள்ளிக்கு சென்று காலம் வீணாக கூடாது என்று விரும்புகிறேன் என்று கூறினார். கல்விக்கான உரிமை அனைவருக்கும் உண்டு. எங்கள் குழந்தைகள் ஆப்கானிஸ்தானை பார்த்ததே இல்லை. எனக்கு கூட அது இப்போது எப்படி இருக்கிறது என்று தெரியாது. அங்கே சென்று குடியேறவும் வேலை தேடவும் ஒரு வருடமாவது ஆகிவிடும். நாங்கள் உதவியற்றவர்களாக உணர்கின்றோம். எல்லையில் இருந்து குடும்பங்களை தற்காலிக முகாம்களுக்கு இராணுவ வாகனங்கள் அழைத்துச் சென்றன. தொலைதூர மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் தங்கள் ஊர்களுக்கு அழைத்துச் செல்லப்படும் வரை இந்த தற்காலிக முகாம்களிலேயே பல நாட்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. வாயிலும் கண்ணிலும் சுழன்றுவிடும் தூசியோடு 30 டிகிரி செல்சியஸ் வெப்பத்திலிருந்து தப்ப பல குடும்பங்கள் கூடாரங்களின் கீழ் குழுமி இருக்கின்றன. வளங்கள் குறைவாக இருப்பதால் முகாம்களில் தங்குவது கடினமாக இருப்பதாக கூறுகின்றனர். இந்த முகாம்களுக்காக தலிபானால் நியமிக்கப்பட்ட பொருளாதார குழுவின் உறுப்பினரான ஹிதனுல் நாகிஸ் யாதகின் பாரியின் கூற்றுப்படி நாடு திரும்பியவர்களுக்கு சுமார் 4000 முதல் 10,000 ஆப்கானியர் வரை மதிப்பின்படி 4730 தொடக்கம் 11,830 காபூல் அதிகாரிகள் கொடுக்கப்படுகின்றனர். ஒரே நேரத்தில் மொத்தமாக மக்கள் நாடு கடத்தப்படுவது ஆப்கானிஸ்தானின் வலிமையற்ற உட்கட்டமைப்புக்கு கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 4.5 கோடியை நெருங்கும் அதன் மக்கள் தொகையால் பொருளாதாரம் பெரும் நெருக்கடியை சார்ந்திருக்கலாம். நாங்கள் நிறைய பிரச்சனைகளை சரி செய்துவிட்டோம். இருந்தாலும் இப்படி பெரும் எண்ணிக்கையில் மக்கள் வருவது இயல்பாகவே சிரமங்களை உருவாக்கும் என்று தாலிபான் அகதிகள் விவகாரத்துறை தலைவர் பகத் ஜபால் ஹேர் கூறுகிறார். இந்த மக்கள் தங்கள் பொருட்கள், வீடு வாசலை விட்டுவிட்டு பல தசாப்தங்களுக்கு முன்பே சென்றவர்கள். 20 ஆண்டு கால போரில் அவர்களது பலரது வீடுகள் அழிக்கப்பட்டு விட்டன என்று கூறுகிறார். தாங்கள் என்ன கொண்டு செல்லலாம் என்பதில் பல கட்டுப்பாடுகள் பாகிஸ்தானிய எல்லை காவலர்களால் விதிக்கப்பட்டதாகவும் சுமார் அனைத்து குடும்பங்களுமே கூறின.
இதே குற்றச்சாட்டை சில மனித உரிமை குழுக்களும் முன்வைக்கின்றன. ஆப்கானிய அதிகாரிகள் தங்கள் வீட்டில் இருக்கும் பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாது என்று எந்த பாகிஸ்தானிய கொள்கையும் இல்லை. இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தானிய உளவுத்துறை அமைச்சர் தலால் சௌத்ரி தெரிவித்துள்ளார். கொளுத்தும் வெயிலில் வீதியோரம் அமர்ந்திருந்த ஒரு மனிதன் தாங்கள் பாகிஸ்தானில் பிறந்ததால் அந்த நாட்டிலேயே வாழ விருப்பம் தெரிவித்து தங்கள் குழந்தைகள் கெஞ்சியதாகவும் கூறினார். அவர்களுக்கு தற்காலிக குடியிருப்பு அனுமதி வழங்கப்பட்டதாகவும் ஆனால் அது மார்ச்சில் காலாவதியாகிவிட்டதாகவும் கவலையுடன் தெரிவித்தார்.